அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு பாதிப்புகள் குறித்து பல்வேறு சமுதாய அமைப்பினரும் எங்களோடு ஒன்றுபட்ட கருத்துடன் தொடர்பில் இருக்கிறார்கள். உள் இடஒதுக்கீடு பாதிப்புகள் குறித்த ஆலோசனை கூட்டம் கருத்தரங்கம் விரைவில் நடைபெறும். அதைப்போல தேவேந்திரகுல வேளாளர்கள் ஆதிதிராவிடர்களின் சட்ட ரீதியான உரிமைகள் பறிக்கப்பட்டது குறித்து விரைவில் மிகப்பெரிய அளவில் தமிழகம் தழுவிய போராட்டத்தை அறிவிக்க இருக்கிறோம் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருக்கிறார். அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு பற்றி ஒரு தெளிவான விளக்கமும் கொடுத்திருக்கிறார். அப்படி என்ன விளக்கம் கொடுத்திருக்கிறார் என்பது பற்றி நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அகில இந்திய அளவில் ஷெட்யூல் காஸ்ட் என்று அழைக்கப்படக்கூடிய பட்டியல் பிரிவில் தமிழகத்தில் 76 சாதிகள் இருக்கின்றன. அதில் தேவேந்திரகுல வேளாளர்கள், ஆதி திராவிடர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய பறையர் சமூக மக்கள் மற்றும் அருந்ததியர் சமுதாய மக்கள் உள்ளிட்ட மூன்று மிக முக்கியமான சமுதாயங்கள் மற்றும் பல்வேறு சமுதாயங்கள் உள்ளடக்கி இருக்கிறது. தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் பிரிவிலேயே இருந்து விலக்கி அவர்களை மிக மிக பின்தங்கியவர்கள் என்ற ஒரு புதிய பட்டியலை உருவாக்கி அவர்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப அரசின் பொதுத்துறை நிறுவனங்களில் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் உரிய பங்கீடு அளிக்கப்பட வேண்டும் என்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் ஏறக்குறைய நூற்றாண்டு காலமாக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாகத்தான் பள்ளர், குடும்பர், காலாடி, பண்ணாடி, மூப்பர், தேவேந்திர குலத்தார், கடையர் என்ற 7 பெயர்களை உள்ளடக்கி தேவேந்திரகுல வேளாளர் என்ற ஒரே பெயரில் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக மத்திய அரசு நாடாளுமன்றத்திலேயே இரு அவைகளிலும் அறிவித்து எங்களுடைய கோரிக்கையை 7 உட்பிரிவுகளையும் ஒன்றாக்கி தேவேந்திரகுல வேளாளர் என்ற ஒரே பேரில் அழைக்க வேண்டும், அம்மக்களை பட்டியல் பிரிவில் இருந்து விலக்க வேண்டும் என்பதே பிரதான கோரிக்கையாக இருந்தது. ஆனால் அக்கோரிக்கையின் ஒரு பகுதியை மட்டுமே நிறைவேற்றிய மத்திய அரசு மிக முக்கிய கோரிக்கையான பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்றி வைக்கவில்லை. எனவே அதற்கான போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்நிலையில் தமிழகத்தில் 76 சமுதாயங்கள் உள்ளடக்கிய பட்டியல் பிரிவினருக்கு கல்வி மற்றும் அரசு வேலை வாய்ப்புகளில் 18% இடஒதுக்கீடு, பழங்குடியினருக்கு 1% என ஒதுக்கீடு என்பது சட்டத்தில் இருக்கக்கூடியது. மத்திய மாநில அரசு சட்ட விதிகளுக்கு உட்பட்டது. சட்டத்திலேயே 18% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்று இருந்தாலும் கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய 56 அரசு துறைகளில் குறிப்பாக ஏ, பி, சி என்று அழைக்கப்படக்கூடிய உயர் பதவிகளில் ஓரிரு சதவீதம் கூட நிரப்பப்படவில்லை என்பதை நாங்கள் ஆய்வு செய்து கண்டறிந்து 1996ஆம் ஆண்டு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பட்டியல் இன மக்களுக்கு அரசு துறைகளில் எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடுகள் அளிக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் தொடர்ந்து குரல் கொடுத்ததன் விளைவாக அன்றைய ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் செல்வராஜ் அவர்கள் தலைமையில் அன்றைய ஆதிதிராவிடத்துறை செயலாளர் கிறிஸ்துதாஸ் காந்தி 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளடக்கிய ஒரு குழு அமைக்கப்பட்டது. நாங்கள் ஏறக்குறைய 6 மாத காலத்திற்கு மேலாக பல்வேறு துறைகளை ஆய்வு செய்து ஏறக்குறைய 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட பின்னடைவு பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. அதிலும் மிக முக்கியமாக உயர் பதவிகள் கொடுக்கப்படவில்லை என்பதை சுட்டி காட்டினோம். அந்த அறிக்கையை முற்றாக ஏற்றுக்கொள்ளாமல் 2001ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தமிழ்நாடு அரசு ஒரு அரைகுறை அறிக்கையை சட்டமன்றத்திலேயே அறிவித்தது. அப்போதும் நாங்கள் வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தினோம். ஆனால் வெள்ளை அறிக்கையை வெளியிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு துறைகளில் 18% கூட ஒதுக்கீட்டை முறையாக அமல்படுத்தப்படாமல் பல்வேறு பல்வேறு துறையில் இருக்கின்ற பின்னடைவு பணியிடங்களை நிரப்புவதற்கு பதிலாக 2008ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்களின் தலைமையில் திடீரென்று அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு என்ற பெயரில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. பல்வேறு அரசியல் கட்சியின் தலைவர்களும் அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டிற்கு எந்தவித நிபந்தனையுமின்றி ஆதரவு அளித்தார்கள். நான் அந்த கூட்டத்திலேயே கலந்து கொண்டு எந்த ஒரு பிரிவினருக்கும் அவர்கள் உண்மையிலேயே பின்னடைந்து இருந்தால் அவர்களுக்கான வாய்ப்பை கொடுப்பதற்கு எவ்வித எதிர்ப்பும் கிடையாது. அதே சமயத்தில் ஏறக்குறைய 70 ஆண்டுகளாக நடைமுறையில் இருக்கக்கூடிய 18% நீங்கள் நிரப்பாத காரணத்தினால் தென் தமிழகத்தில் மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்களும் வடக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர்களும் மிகப்பெரிய அளவிற்கு தங்களுடைய வாய்ப்புகளை இழந்திருக்கிறார்கள். குறிப்பாக அடிமட்ட நிலையில் இருக்கக்கூடிய மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகளில் துப்புரவு பணிகளில் வேண்டும் என்று சொன்னால் 80%, 90% என்று இடஒதுக்கீட்டுகள் நிரப்பப்பட்டிருக்கிறதே தவிர மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள், பொதுப்பணித்துறைகள், கல்வி, நீதித்துறைகள், காவல்துறைகள் போன்ற உயர் பதவிகளில் அதிகபட்சமாக 3% மேல் நிரப்பப்படவில்லை.
அதை நிரப்ப பல ஆண்டுகளாக குரல் கொடுத்து வருகின்ற பொழுது அது குறித்து அரசு எதையும் கவனத்தில் கொள்ளாமல் ஏன் அவசர அவசரமாக இந்த அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறீர்கள்? எனவே முதலில் அன்றைய ஆதிதிராவிடர் அமைச்சர் செல்வராஜ் தலைமையில் குழு கண்டறியப்பட்ட 3.5 லட்சம் பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்புங்கள். அதற்கு பின்னும் தேவேந்திரகுல வேளாளருக்கோ அருந்ததியருக்கோ ஆதிதிராவிடர்களுக்கோ பங்கு இல்லாமல் பாதிப்பு இல்லாமல் பங்கமில்லாமல் பாதிப்பு இல்லாமலும் பாதிப்பு இருந்தால் சிறப்பு இடஒதுக்கீடு கூட அறிவியுங்கள் என்று வலியுறுத்தினோம். ஆனால் அந்த கூட்டத்தில் 1950 முதல் பட்டியல் பிரிவில் உள்ள மக்களுக்கு 18% இடஒதுக்கீட்டை முழுமையாக வழங்காதது குறித்து ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பேச மறுத்துவிட்டார்கள். அதற்கு பிறகு ஒரு கமிஷன் நியமிக்கப்பட்டு 2009ஆம் ஆண்டு முதல் அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு அமலாக்கப்பட்டது. அப்போதும் அருந்ததியர்களின் 3% இடஒதுக்கீட்டிற்கு நான் எப்போதும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதாவது 18%ல் 3% அருந்ததியர்களுக்கு கொடுப்பதில் நான் கொள்கை ரீதியாக எப்போதும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் அன்றைய அரசு செய்த மிகப்பெரிய வரலாற்று பிழை என்னவென்று சொன்னால், அதாவது ஒரு இடஒதுக்கீட்டை நிரப்புவதற்கு ஒரு சுழற்சி முறையில் எஸ்சி என்று வரக்கூடிய இடங்களில் எல்லாம் எஸ்சிஏ என்று பதிவு செய்து அருந்ததியர்களுக்கு அனைத்திலும் முன்னுரிமை வழங்கிவிட்டார்கள். அதன் காரணமாக பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் ஆதி திராவிடர்களுக்கும் பிற பிரிவினருக்கும் உயர் பதவிகளில் கிடைக்கவில்லை. அதைப்போல அனைத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் அனைத்து இடங்களும் அருந்ததியர்களுக்கே ஒதுக்கினார்கள். இதனால் அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டால் கடந்த 14 வருடத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களும் ஆதி திராவிட மக்களும் உயர் பதவிகளுக்கு செல்ல முடியாத ஒரு அவலநிலை உருவாகியிருக்கிறது. இதைவிட சமூக நீதி, இதைவிட சமூக அநீதி எதுவும் கிடையாது என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி மேற்கோள் காட்டியிருந்திருக்கிறார். மேலும் உச்ச நீதிமன்றத்தில் இதுபோன்று ஒரு சமூகத்தை கைதூக்கி விடுவதற்கு இடஒதுக்கீடுகளை பிரித்து கொடுக்கலாம் என்று கூறியிருக்கிறார்கள். அது குறித்து மாயாவதி அத்வாலே, சிராக் பாஸ்வான் உள்ளிட்டோர் மேல்முறையீடு செய்ய உள்ளதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். சமூக நீதி பேசக்கூடிய இன்றைய திமுக அரசு பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய 76 சமுதாயங்களுக்கு உள்ள இடஒதுக்கீட்டை ஒரு சமுதாயத்திற்கு மட்டும் எடுத்து கொடுத்தது நியாயமா? இதையே அதிமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஆதரிக்கின்றன, காங்கிரசும் ஆதரிக்கிறது, பாஜகவும் ஆதரிக்கிறது. இன்னமும் அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு மூலம் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் ஆதிதிராவிடர் மக்களுக்கும் உள்ள உரிமைகளை பறிக்கவும் அபகரிக்கவும் துணை போகிறார்கள். அனைத்து அரசியல் கட்சிகளும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் அனைவரும் தங்களது கட்சி சட்டத்துறையினரோடு கலந்து ஆலோசித்து அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டால் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் ஆதிதிராவிடர்களுக்கும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை களைவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெறுமனே இயந்திரத்தனமாக உள்ள இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறோம் என்று சொல்வது வரட்டுத்தனமான சமூக நீதியை தவிர அதில் எந்த விதமான சமூக நீதியும் கிடையாது என்பதை தெளிவுபடுத்துகிறேன். எனவே தமிழக மக்களுக்கு பட்டியலின மக்களுக்கான 18% இடஒதுக்கீட்டு அமல்படுத்துவதல் குறித்து உண்மை நிலையை வெளிக்கொணர தமிழகத்தில் 1950 ஆண்டு முதல் கடந்த 75 ஆண்டுகளில் பட்டியலின மக்களுக்கான 19% இடஒதுக்கீடு முறை அமல்படுத்தப்பட்டது குறித்து வெள்ளை அறிக்கையையும், 2009ஆம் ஆண்டு அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டை அமல்படுத்திய பிறகு துறை வாரியாக எத்தனை பணியிடங்கள் காலியாகின, அதில் அருந்ததியர்களுக்கு எத்தனை இடங்கள் கொடுத்திருக்கிறீர்கள், அதில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் ஆதிதிராவிடர்களுக்கும் எவ்வளவு இடங்கள் பெற்றிருக்கிறார்கள், இன்ன பிற சமுதாய மக்கள் எத்தனை இடங்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பது குறித்து வெள்ளை அறிக்கையும் வெளியிட வேண்டும். அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு பாதிப்புகள் குறித்து பல்வேறு சமுதாய அமைப்பினரும் எங்களோடு ஒன்றுபட்ட கருத்துடன் தொடர்பில் இருக்கிறார்கள். உள் இடஒதுக்கீடு பாதிப்புகள் குறித்த ஆலோசனை கூட்டமும் கருத்தரங்கும் விரைவில் நடைபெறும். அதைபோல தேவேந்திரகுல வேளாளர்களும் ஆதிதிராவிடர்களின் சட்ட ரீதியான உரிமைகள் பறிக்கப்பட்டது குறித்து விரைவில் மிகப்பெரிய அளவில் தமிழகம் தழுவிய போராட்டத்தை அறிவிக்க இருக்கிறோம் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு பற்றி தெளிவான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறார் என்பது நமது கடையர் டிவியின் சார்பாக பொதுமக்களின் பார்வைக்காக. அருந்ததியர்.